Vetri Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினேஷ், ரக்ஷிதா இந்த ரெண்டு பேரை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. Bigg Boss மூலமாக வந்து பயங்கரமாக பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. ரக்ஷிதா அவர்கள் வந்து Bigg Boss மூலமாக பிரபலம் அடையிறதுக்கு முன்னாடியே Vijay Tv யில் சரவணன் மீனாட்சி அப்படின்ற ஒரு சீரியல் செம்ம ஹிட் அடிச்சுது. அதில் தான் வந்து கவின் அவர்களும் பெயர் பெற்றாங்க, இந்த ரக்ஷிதா அவர்களும் பெயர் பெற்றிருந்தாங்க. சரவணன் மீனாட்சி பார்ட் 2, ஏன்னா சரவணன் மீனாட்சி பார்ட் 1 வந்து செந்தில் அவர்களும் இன்னொருத்தவங்களும் நடிச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரியல் பேராகவே மாறிட்டாங்க. ஸோ அந்த ஹிட்டு சீரியலுக்கு அப்புறமா எடுக்கப்பட்ட சரவணன் மீனாட்சி 2வும் பயங்கரமான ஒரு ஹிட்டான சீரியலாகவே அதுவும் மாறி இருந்தது. அதுக்கான முக்கியமான காரணங்கள் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ், ஒன்று கவின், இன்னொன்று வந்து ரக்ஷிதா. வேட்டையன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் கவின் வந்து பயங்கரமான ஒரு க்ரோத் அடைஞ்சிருந்தார். அதன் மூலமாக தான் அவருக்கு மிகப்பெரிய கெரியரே வந்து ஓப்பன் ஆச்சு. ரக்ஷிதாக்கும் அதே மாதிரி தான். அதை தொடர்ந்து நிறைய சீரியல் எல்லாமே நடிச்சாங்க. இப்படி தான் ஒரு சீரியல்ல தினேஷ் அவர்கள் கூட இணைந்து வந்து ரக்ஷிதா அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க ஒரு சீரியல்ல. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து காதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் காதலித்து திருமணமும் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருடைய உறவுமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரக்ஷிதா பொறுத்த வரைக்குமே சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. அதாவது நிறைய விஷயங்களுக்கு எதிர்கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவாங்க. முக்கியமா வந்து பெண் பாதுகாப்பு பத்திலாம் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு துடிப்பான பெண்ணாக தான் ரக்ஷிதா இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, சடனா ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரிவு, ரெண்டு பேருமே டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க. தினேஷ் அவர்கள் வைக்கல, ரக்ஷிதா அவர்கள் வந்து டைவர்ஸ் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்திருந்தாங்க. அதுக்கு ரக்ஷிதா சொன்ன காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்னை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாரு, சந்தேகப்படுறாரு, சண்டை போடுறாரு, இப்படி ஏகப்பட்ட ரீசனை வந்து சொல்லி வச்சிருந்தாங்க. ரக்ஷிதா அவர்களுக்கு முழுமையாக வந்து மீடியா, சினிமா, சீரியல் இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இருக்கணும்னு அவங்க நினைக்கும் போது இதுக்கெல்லாம் வந்து தினேஷ் அவர்களே ஒரு முட்டுக்கட்டையாக இருக்காரு. என்னதான் அவரும் வந்து ஒரு சீரியல் நடிகராக இருந்தாலும் என்ன வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கிறாங்க, என்னுடைய சர்க்கிளை ரொம்ப சுருக்க பார்க்குறாங்க, எனக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை போடுறாங்க, இப்படி நிறைய காரணங்களை சொல்லி அவங்க வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, Bigg Boss அப்படிங்கிற ஒரு ஷோ Vijay Tv யில் நடக்கக்கூடிய ஒரு ஷோவில் அடுத்தடுத்த வருடங்கள் வராங்க. சீசன் 6ல் ரக்ஷிதா வந்திருந்தாங்க. அந்த சீசன்ல வந்து ரக்ஷிதா மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து வெளியில பயங்கர ஃபேமஸான ஒரு பர்சன் இல்லையா? ஸோ உள்ள போய் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, பேசுவாங்க, அப்படி எல்லாமே வந்து எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில ரொம்ப டம்மி பீஸாவே Bigg Boss ல வந்து இருந்தாங்க. எதுலையுமே கலந்துக்காம ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு, அதாவது அவங்களுடைய கேரக்டர் வந்து பயங்கர சென்சிட்டிவான கேரக்டர், கோபம் வரக்கூடிய ஷார்ட் டெம்பர், அது எல்லாமே அவங்க வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு ரொம்ப வெள்ளந்தி மாதிரி அந்த வீட்டுக்குள்ள வந்து இருந்தாங்க. இதனாலேயே ரக்ஷிதா வந்து முகமூடி போட்டுட்டு இருக்காங்க, ஃபேக்காக இருக்காங்க, நடிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய விமர்சனங்களும் இவங்க மேலே எழுந்துச்சு. ராபர்ட் மாஸ்டரையும் ரக்ஷிதாவை வச்சு பயங்கரமாக வந்து ஸ்கிரிப்ட் எல்லாமே பண்ணாங்க Vijay Tv யில் Bigg Boss ஷோவில். ராபர்ட் ஒருதலையாக வந்து ரக்ஷிதாவை காதலிக்கிறேன்லாம் சொல்லிட்டார். நான் சீரியலில் நீங்கள் நடிக்கிறதுலேருந்தே உங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேச, அப்படியே அந்த சீசன் ஃபுல்லாகவே வந்து ராபர்ட் ரக்ஷிதா அப்படின்னு தான் பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ராபர்ட் மாஸ்டர் வந்து பயங்கரமாக வந்து ரக்ஷிதா கிட்ட ஃப்ளட் பண்ணுறதும், ரக்ஷிதா அது தெரிந்தும் தெரியாமல் இருந்துக்கிட்டு அதை வந்து அவாய்டும் பண்ணாமல் அப்படியே வந்து போகிற போக்கில் அவங்க அதை கொண்டு போனதாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் பார்த்து ஒருவேளை இவங்க லவ் கண்டென்ட்டுக்கு வந்து டிக் பண்ணிட்டு வந்திருக்காங்க போல். இந்த Vijay Tv யில் ஆடிஷனில் கேட்பாங்களாம், இந்த மாதிரி Bigg Boss உக்கு போகிறவங்க கிட்ட லவ் கண்டென்ட் பண்ண உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்கும்போது இவங்க சரின்னு சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரில, ராபர்ட் மாஸ்டர் பண்ணுற எதுவுமே வந்து அவங்க தடுக்க மாட்டுறாங்க, கேட்க மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் ரக்ஷிதாவின் மீதும் இருந்தது. ஸோ கடைசி வரைக்கும் போவாங்கன்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தோம் டாப் 10 வரைக்கும் வந்தாங்க, டாப் 6 வரைக்குமே வந்தாங்க ரக்ஷிதா. அதோட அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்க. டாப் 6 தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஒருவேளை நான் தப்பாக சொன்னா அதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்படி அவங்களுடைய எய்ம் வந்து Bigg Boss கப்பு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எய்ம். அந்த ஷோவில் அந்த சீசன்லேயே தினேஷையும் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க Vijay Tv யில் வந்து ஒரு பிளான் போட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு கப்பிள்ஸ், இவங்களை தூக்கி உள்ளே போட்டால் இன்னும் ஏகப்பட்ட கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு சீசன்ல வந்து பாலாஜியும் அவங்களுடைய மனைவியும் தூக்கி உள்ள போட்டாங்க. தாடி பாலாஜி அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஸோ அதே பேட்டர்னை திருப்பி இவங்க கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது சீசன் 6ல் நடக்கலை. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீசன் 7ல் தினேஷை தூக்கி உள்ள போட்டாங்க. அவர் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வராரு. ஸ்டார்டிங்கில் தினேஷ் வந்து கப்பை ஜெயிச்சிருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவர் மீது வைக்கப்பட்டது. ஏன்னா ஆரம்ப காலங்களில் நல்லா தான் இருந்தார். ஆனால் போக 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 அவருடைய உண்மையான முகம், ஒருத்தர் மீது அவர் காட்டக்கூடிய வன்மமாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அவர் புரணி பேசுறது, ரொம்ப ஒஸ்ட்டாக போய் பேசுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க பார்க்க மக்களுக்கு அவர் மேலே வெறுப்பு தட்டுச்சு. ஒருத்தர் வந்து அவருக்கு பிரதீப்புக்கு அப்புறமா இவர் கப்பு ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பேச ஆரம்பிச்ச மக்கள் எல்லாமே ஐயோ இவர் மட்டும் கப்பு ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கான காரணங்கள் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் தான். அவர் எப்பயுமே வந்து உள்ள சொல்லிட்டே இருப்பார், நான் வந்து என்னுடைய லைஃப் கூட ரக்ஷிதா கூட ஜாயின் பண்றதுக்கு தான் நான் இந்த ஷோக்கு வந்திருக்கேன், அவங்களுக்கு இந்த டைட்டில் ரொம்ப பிடிக்கும், ஸோ நான் அவங்க கிட்ட போய் பேச போறேன், அதனால இந்த டைட்டிலை ஜெயிச்சுட்டு இதை அவங்களுக்கு வந்து நான் கிஃப்டாக கொண்டு போய் இதன் மூலமா எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திரும்பவும் இணைக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி தான் அவர் உள்ளே வந்தார். அதுக்காக தான் டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தார். ஆனால் டாப் 5ல அவரை தூக்கி வெளில போட்டாங்க. ஸோ அதுக்கான காரணமும் அவர் தான். நிறைய குளறுபடிலாம் உள்ளே பண்ணாங்க, மாயாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு, மாயாவை ஃபைனல்ஸ் கொண்டு போகிறதுக்கு இவங்க எல்லாருமே தூக்கி வெளில போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். டாப் 4ல் தினேஷ் அவர்களை வெளியில கூட்டு போயிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் தினேஷ் வந்து ரக்ஷிதா கூட சேர்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் ரக்ஷிதா அவங்களுடைய இரண்டாவது திருமணத்தை நோக்கி பயணம் பண்றாங்க, காலடி எடுத்து வச்சுட்டாங்க, அதுக்கான ஒரு விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஏகப்பட்ட ரூமர்ஸ் இப்போ சமூக வலைதளங்களை பரவிக்கிட்டு இருக்கு. தினேஷ் வந்து எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ரக்ஷிதா தினேஷுக்கான ஸ்பேஸை கொடுக்க தயாரா இல்லை, அவங்க அடுத்த வாழ்க்கையை நோக்கி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ ஹாட் டாபிக்கா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சரி, ரக்ஷிதா விரைவில் இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போறாங்களாம், அதுவும் யாரை பண்ணிக்க போறாங்க அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னடத்துல ரீசெண்டாக ரக்ஷிதா வந்து ஒரு படத்துல ஹீரோயினா வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்தினுடைய இயக்குனரையே தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ண போறாங்க இரண்டாவது திருமணம் அந்த இயக்குனரை தான் செய்ய போறதாக ஒரு ரூமர் பரவிக்கிட்டு இருக்கு. அது இந்த இயக்குனர் தானா அப்படின்ற விஷயம் இது வரைக்கும் கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் கன்னட திரையுலகத்தை சார்ந்த ஒரு இயக்குனர் கூட தான் இவங்க வந்து இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அவரை தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உறுதியாக நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்குற தினேஷுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் நிச்சயமாக வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ அவரும் வந்து இவங்க வந்து அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போறாங்க. நெக்ஸ்ட் அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க ரெண்டு பேரை பற்றி? Bigg Boss பார்த்த ரசிகர்களுக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ ரக்ஷிதா எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரிதானா, இல்லை அவங்க ஒரு வாட்டி தினேஷ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.